உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிக்கிற ஆளு இந்த பரசுதான். நியாயமா இந்த மாலை மரியாதையெல்லாம் எனக்கு மட்டும்தான் வந்து சேரணும்.
இந்த பார், மரியாதையை கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க.
டேய், என்ன வாய் நீளுது?
ஏய்,
அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் பேத்துருவேன்.
வாடா வாடா, பேத்துறா பாப்போம்.
ஏய் காளியப்பா,
டேய் இர்ரா,
பொளந்துருவேன்.
எது நியாயம்? இப்படி சம்பந்தம் இல்லாம வந்து சண்டை போடுறதா நியாயமா?
இத பாரு, தேவையில்லாம நீ வார்த்தையை விடாத. அதுவும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஒரு பொம்பளைய முன்னாடி நிக்க வச்சு மரியாதை வாங்குறீங்க. ஏன் உங்க வீட்ல வேற யாரும் ஆம்பளைங்களே இல்லையா?
ஏய், இன்னொரு வார்த்தை என் அக்காவை பத்தி பேசினன்னு வையேன், இங்கிருந்து உயிரோடவே போக மாட்டேன்.
அக்காண்ணா? டேய், நீ இந்திராணி அப்பனுக்கு பிறந்தவனா இல்ல உதய பெருமாளுக்கு பிறந்தவனா?